Parasalur Nagathamman கோவிலில் ஆவணி அவிட்டத்தை முன்னிட்டு சிறுவர் முதல் பெரியவர் வரை 108 பேர் பூணூல் அணிந்து வழிபாடு நடத்தினர். முன்னதாக அம்மனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு சிறப்பு யாக பூஜை நடைபெற்றது. ஆடி மாதம் அமாவாசை முடிந்து ஆவணி மாதத்தில் வரும் பௌர்ணமியில் ஆவணி அவிட்டம் கடைபிடிக்கப்படுவது வழக்கம். ஆவணி அவிட்டத்தில் பூணூல் அணியும் வைபவம், பூணூல் மாற்றுதல், புனித சடங்கு செய்தலை செய்வது வாடிக்கை. அதன்படி mayiladuthurai மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா பரசலூர் கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற நாகாத்தம்மன் கோவிலில் நாகை வள்ளூர் குலசங்கம் சார்பில் ஆவணி அவிட்டத்தை கடைபிடித்து வைதீக முறைப்படி பூணூல் அணியும் நிகழ்வு நடத்தினர். பின்பு காயத்ரி மந்திரத்தை ஓதி வழிபாடுகள் செய்தனர். வேத பாராயணம் செய்யவும், வேதங்கள் ஓதும் போது ஏற்படும் சொல் குற்றங்கள், பொருள் குற்றங்களை நீக்கும் சடங்காகவும் பூணூல் மாற்றும் வைபவம் நடைபெற்று வருகிறது. பழைய பூணூலை அகற்றிவிட்டு வேதியர்கள் வழிகாட்டுதல் படி மந்திரங்கள் ஓதி புது பூணூல் அணிந்து கொண்டனர். உபகர்மா எனப்படும் பூணூல் அணிவது, வேதக்கல்வி ஆரம்பிப்பது இந்த நாளில் சிறப்பான ஒன்றாக கருதப்படுகிறது. முன்னதாக நாகாத்தம்மன் கோவிலில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு பௌர்ணமியை ஒட்டி சிறப்பு யாக பூஜைகளும் நடைபெற்றது. இதனை கோவில் அறங்காவலரும் பரசலூர் ஒன்றிய கவுன்சிலரும் தேமுதிக மாவட்ட அவைத்தலைவருமான KS Krishnan சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார். அவரது குடும்பத்தினர் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்து வழிபட்டனர்.